நேயர்கள் அனைவருக்கும் சந்தோஷமான வணக்கங்கள். மற்றுமொரு சங்கப்பலகையின் ஓர் அங்கமான சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினமும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கின்ற ஆளுமை நிறைந்த எழுத்தாளர்கள், இலக்கியத்துறை சார்ந்தவர்கள், இலக்கியவாதிகள் இவ்வாறான பல பேரை உங்களிடத்தே நாங்களும் அறிமுகப்படுத்தி கொண்டு வருகின்றோம். அது மாத்திரமல்லாமல் அவர்கள் சார்ந்த நேர்காணல் பகுதியாகத்தான் இந்த சந்திப்பு பகுதியானது காணப்படுகின்றது. அந்த வகையில் இன்றைய தினத்திலும் கூட எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக எழுத்தாளர் ஒருவர் தான் இணைந்து கொண்டிருக்கின்றார். அதாவது வடகோவை வரதராஜன் என்கின்ற எழுத்தாளர் ஒருவர் தான் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கலந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் முதலில் நிகழ்ச்சியின் வாயிலாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம் DANTV நேயர்களே, நீண்ட காலத்துக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் நான் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன்.
நிச்சயமாக சார், எங்களுடைய அழைப்பினை ஏற்று இந்த நிகழ்ச்சிக்காக வருகை தந்தமைக்கு முதலில் நாங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சார். எந்த ஒரு விடயத்தையுமே ஆரம்பிப்பதற்கு முன்னர் வந்து அறிமுகம் என்பது மிகவும் முக்கியமானது, அதே நேரத்துல வந்து அவசியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏனென்று பார்த்தால் அறிமுகம் இல்லாமல் வந்து யாருக்கும் எவரையுமே தெரிந்து கொள்ள முடியாது. அந்த வகையில் உங்களுடைய சிறியதொரு அறிமுகத்தை நான் கூறியிருந்தேன். இருந்தாலுமே கூட இன்னும் விரிவான அறிமுகத்தை வந்து உங்கள்கிட்ட தெரிந்து ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். கூறுங்கள்.
என்னை பற்றி கூறுறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை. நான் வடகோவை வரதராஜன் என்ற பெயரில் எழுதி கொண்டு இருக்கிறேன். இடையில கொஞ்ச காலம் நான் கிட்டத்தட்ட எழுபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கு பிறகு எழுத வழிகட்டினான். இப்போ இந்த அதுக்கு பிறகு அரசு சேவையில் இணைஞ்ச பிறகு எழுதுறதுக்கோ அதோடத்துக்கு திருமணம் வந்து அப்போ எழு எழுதுறதுக்கு நேரங்கள் இல்லாமல் போயிட்டுது. அப்போ இந்த கிட்டத்தட்ட ஒரு முப்பது காலம் உறங்கு நிலையிலிருந்து அது பிறகு ஓய்வு பிறகு எழுதுகிறேன். முக்கியமாக சிறுகதை எழுத்தாளனாகத்தான் நான் அறி அறியப்பட்டான். அதை விட விஞ்ஞான கட்டுரைகள், கவிதைகள் ஆகியவற்றையும் எழுதி எழுதியிருக்கிறேன், எழுதி கொண்டிருக்கிறேன். இப்பொழுது நான் கூட கவனம் செலுத்துவது மெய்ப்புணர்வு என்று சொல்லி சொல்கிற, அதாவது ஒரு உண்மை சம்பவத்தை ஃபிக்ஷன் வடிவில், அதாவது கற்பனை கலந்து தருகின்ற ஒரு உத்தியை கையாண்டு விவசாய தகவல்களை எழுதி கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் நான் படித்தது விவசாய டிப்ளோமா கண்டியில். ஸோ அந்த வகையில் நான் படித்த படிப்பை ஒரு புனைவு கூடாக விவசாய தகவல்களை வழங்கி கொண்டிருக்கின்றேன்.
நிச்சயமாக இன்றைய காலத்திற்கு ஏற்ற விடயம், அவசியமான ஒரு விடயத்தை தான் நீங்களுமே செய்து கொண்டிருக்கிறீர்கள். விவசாயம் என்று கூறும் பொழுதுதான் இப்ப வந்து நிறைய பிரச்சனைகள் காரணமாக, உர பிரச்சனை, தண்ணி இல்லாத பிரச்சனை, வெப்பம் வறட்சியின் காரணமாக, தண்ணி இல்லாத பிரச்சனையின் காரணமாக இந்த விவசாயம் வந்து கொஞ்சம் பின்னடைவை நோக்கி கொண்டுதான் போகுது. அவ்வாறு இருக்கையில் வந்து உங்களுடைய அந்த குறிப்புகள், உங்களுடைய அந்த கதைகளின் வாயிலாக கூறப்படுகின்ற குறிப்புகள் அனைத்துமே வந்து இந்த மக்களை போய் சேர்ந்து சேருகின்ற பொழுது அவர்களுமே இதன் மூலம் இன்னுமே பயனடைந்து கொள்வார்கள். அதுக்குமே வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் சார். சரி, என்னோட கதைக்கைகளை வந்து நீங்க கூறியிருந்தீங்க, என்னுடைய தொழில் துறை வந்து அரச துறையா தான் இருந்தது. நான் ஆரம்பத்தில் எழுதியிருந்தேன், அதுக்கு பின்னர் ஒரு பெரிய ஒரு இடைவெளியின் பின்னர் மீண்டும் இப்ப நான் எழுதி கொண்டு வர்றேன்னு சொல்லியிருந்தீங்க. அது நீங்க எழுத்து துறைக்குள்ள வரணும்னு சொன்ன ஆர்வம் எப்போது உங்களுக்கு வந்தது?
அது நான் பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன். எனது அப்பா அம்மா நல்ல வாசகர்கள். எனது அப்பா வந்து டாக்டர் மு வரதராஜன் ஒரு பெரிய விசிறி. இப்போ அவற்ற நூல்கள் எல்லாம் என்னுடைய அப்பான்ற சேகரத்தில் கிடந்தது. அப்போ அவர் டாக்டர் மு வரதராஜன் பேரை வைக்க வேணுமென்று தான் எனக்கு வரதராஜன் என்று பேர் வச்சார். ஸோ அந்த வகையில் நான் அப்பான்ற பேரை காப்பாற்றி கொண்டிருக்கிறேன்றதில் சந்தோஷப்படுறேன். அதை விட எங்களோட சிறிய தந்தையார் செல்லப்பா நடராஜான்னு சொல்லி பார்லிமெண்ட்டில் ஹேன்சார்ட் ரிப்போர்ட்டராக இருந்தவர். அவர் தான் எழுத்துத்துறையில் எனது நோக்கில் பாராளுமன்றம் என்ற ஒரு புத்தகத்தை எழுதினவர். அவர் தினகரனில் கொஞ்ச காலம் வேலை செய்திருக்க நான் நினைக்கிறேன், நான் ஒரு நாலாம் அஞ்சாம் வகுப்பு படிக்கைக்குள்ள பூனைக்குட்டி என்ற ஒரு கவிதை எழுதினான். அதை சித்தப்பா வேண்டிக் கொண்டு தினகரன் பத்திரிகையில் சிறுவர் அரங்கத்தில் பிரசுரித்தவர். இப்போ அப்போ இது வந்து ஒரு ஆர்வம். அப்போ நிறைய புத்தகங்கள் வாசிக்கிறோம் நாங்கள். வீட்டில் தேவையான புத்தகங்கள் என் கலைமகள், மஞ்சரியா, ஆனந்த விகடன், கல்கி அப்படி எல்லாம் இருக்கும். இப்போ அதை வாசித்து போட்டு நாங்களும் எழுத வேணுமென்ற ஒரு ஆர்வம் வந்தது. அது எங்களோட குடும்பத்தில் இருக்கிற எல்லார்கிட்டையும் இருக்குது. மறைந்த கோமகன் அவன் எனது தம்பியார், அதே மாதிரி என் தங்கை செம்மனச்செல்வி அவவும் எழுதுகிறவ. இப்படி எல்லார்கிட்டையும் அந்த ஆர்வம் என்னென்றால், இந்த பெற்றார்கள் புத்தகங்களை வாசித்தபடியால் பிள்ளைகள் அதை வாசித்து அவர்களை தாங்களும் எழுது கொண்டுற எண்ணம் தொற்றி கொண்டது. இதே நான் சொல்ல வாரேன் என்று சொன்னால், வீட்டில் புத்தகங்கள் இருந்தால் தான் பிள்ளைகளும் படிப்பார்கள், அவர்கள் உலக நடப்பை தெரிந்து கொள்வார்கள், அவர்களுக்கும் எழுதவிடும் என்ற ஆர்வம் வரும்.
நிச்சயமாகத்தான் நீங்க சொல்ற அந்த கருத்து, வாசிப்பதால் மனிதன் பூரணம் அடைகிறான் என்று சொல்வார்கள். அதையும் தாண்டி நீங்க இந்த கூறின கருத்து, வீட்டிலேயே வந்து பெற்றார்கள் அதற்கான ஊக்குவிப்பை பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும். இன்றைய கால பிள்ளைகளிடத்தை வந்து கூறுகின்ற மிகப்பெரிய குற்றச்சாட்டு, அவர்கள் படிப்பதில்லை, புதிய புதிய விடயங்களை நோக்கி செல்கிறார்கள், இந்த போதை வஸ்து பொருட்களின் அந்த பாவனை, அல்லது போனால் புதிய நவீன இலத்திரனியல் ஊடகங்களின் பாவனை, இவ்வாறாக பல புதிய விடயங்களின் பால் ஓடிக்கொண்டு செல்கிறார்களே தவிர தங்களுடைய அறிவை, தங்களுடைய ஆற்றலை வளர்த்து கொள்வ வளர்த்துக் கொள்ளுகிறார்கள் இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இன்றைய கால அந்த இளைஞர்கள் சிறுவர்களின் மீது வைக்கப்படுகின்ற மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கின்றது. அதற்கு நான் கூறுவேன், பெற்றோர்கள் தான் காரணம் என்று சொல்லுவேன். நிச்சயமாக எந்த பிள்ளைகளுமே ஒரு நல்ல இடத்தை நல்ல ஒரு இடத்திற்கு செல்வதற்கு பெற்றோர்களுடைய வழிகாட்டல் வந்து மிகவும் அவசியமான ஒரு விடயமாக தான் இருக்கும். அந்த வகையில் அவர்களுமே வந்து இந்த வாசிப்பு திறன்கள், படிக்கிறதுக்கான வசதிகளை பிள்ளைகளுக்கு அடிக்கடி ஏற்படுத்தி கொடுத்தால் அவர்களுமே அவர்களுடைய அந்த பாதையை வந்து மாற்றி திருப்பிக் கொள்வார்கள். அதனுடன் தான் எனக்கு இன்னும் ஒரு விடயம் ஞாபகம் வருகின்ற இந்த வாசிப்பு பற்றி கூறுகளை கூறிக்கொள்ள சனசமூக நிலையங்கள் ஆரம்ப காலத்தில் அதை அவற்றை வந்து வாசிக சாலை என்று நாங்கள் சொல்லுவோம். ஆரம்ப காலத்தை பார்த்தோமானால் ஏராள ஏராளம் வாசிக சாலைகள் ஒவ்வொரு கிராமத்திலேயும் ஒவ்வொரு பிரதேசத்திலேயும் இருந்தது. ஆனால் இன்றைய காலத்தை பார்த்தோமானால் சனசமூக நிலையங்கள் வெறுமெனவே பத்திரிகை வாசிப்பதற்கான ஒரு இடமாகத்தான் இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக பல சனசமூக நிலையங்களில் பத்திரிகைகளும் இல்லை, வெறும் எல்லாம் இழுத்து மூடி இருக்கும். ஏதாவது ஒரு விசேட தினங்கள் வரும்போதுதான் வந்து அந்த சனசமூக நிலையங்கள் திறந்திருப்பதை வந்து எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பிள்ளைகளுடைய வாசிப்பு திறன்களுக்கு சனசமூக நிலையங்களின் பங்களிப்பு எவ்வாறாக இருக்கும்?
சனசமூக நிலையங்களோட பங்களிப்பு நிச்சயமாக ஒரு விதந்துரைக்கப்பட வேண்டிய ஒரு சாமான். ரெண்டால் ஆரம்ப காலத்தில் பேப்பர் எடுக்கிறார்கள் பல குறைவு. இப்போ எங்கட ஊரில் சபாபதி நாவலர் சனசமூக நிலையம்ன்ற சனசமூகம் இருந்தது. அதை மாணவர்களாக இருக்க நாங்கள் இயக்கினாக்கள், முந்தி மூத்த தலைமுறை ஆட்கள் இயக்கினவ. இப்போ வந்து நாங்கள் வர இயக்கிக்கல எல்லா பேப்பரும் போட்டுனாங்கள், மெகசின்ஸ் எடுத்து போட்டுனாங்கள். அப்போ நிறைய பேர் வருவினம், நிறைய பேர் வாரது வாசிக்கிறது மாத்திரமல்ல, ஊர்ப்புதினங்களும் அதில் கதைப்பட்டு கொண்டு போகும். ஒரு கல்யாணம் சில நேரம் அதில் ஒப்புவரும், ஒரு வருத்தமாக இருக்கிற விட்ட செய்தி தெரிய வரும், ஒரு பிள்ளைன்ற முன்னேற்றம் அதா அதிலிருந்து இந்த இது கேப் கேட்டுருக்கிறாங்களே இந்த வேலைக்கு போட சொல்லி சொல்லி மகனிட்டேன். இப்போ மக்களுக்குள்ள ஒரு தொடர்பாடல இந்த சனசமூக நிலையம் செய்து கொண்டிருந்தது. அதே மாதிரி எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இப்போ நாங்கள் டியூஷனுக்கு போய்க்குள்ள உங்களோட வீடுகளுக்கு பக்கத்தில் இருக்கிற ஞான பரஸ்கர் பாஸ்கர் அதிலே நிறைய இப்போ நாங்கள் அந்த களைச்சி வரைக்குள்ள அதில் இறங்கி ஒரு தண்ணி குடிச்சிட்டு பேப்பர் பார்த்துட்டு போவோம். இப்போ இப்போ அந்த சனசமூக நிலையங்கள்ன்ற இது போராக்கள் குறைவு. ஆரம்ப வயசு போனாக்கள் சில நேரம் அதில் இருப்பினம். இளைஞர்களை அங்கே நான் காண கிடைக்குதில்லை. நீங்கள் சொன்ன மாதிரி வருஷப்பிறப்புக்கு அல்லது தீபாவளிக்கு அங்கே ஒரு நிகழ்வு நடக்கும். அதில் ஒரு காரணம் வந்து பிள்ளைகளுக்கு நாங்கள் வாசிக்கிறதுக்கு நேரத்தை கொடுக்குறோமா? பாடசாலைக்கு போகிறான், பின் ஓடி வந்து டியூஷனுக்கு போகிறான், டியூஷனால் வந்து ஹோம்ஒர்க் செய்கிறான், களைச்சு போய் படுத்துடுறான். இப்போ அவர்களுக்குரிய நேரத்தை நாங்கள் கொடுக்கணும் என்றால் இந்த டியூஷன் ஓடி ஓடி ஒரு பாடத்துக்கு நாலு இடத்த போகிற இதுகளை நிப்பாட்ட வேணும். ஒரு பாடத்துக்கு ஒரு இடத்துல போனால் காணும். அதை கணப்பெற்றாருக்கு விஷயம் தெரியல. நாலு இடத்துல போனால் பிள்ளை நல்லா படிக்கும், அப்படி இல்லை, பிள்ளை களைச்சி போடும். பிள்ளைய சந்தோஷமாக வச்சுருக்கணும். பிள்ளைய உடல் ஆரோக்கியமாகவும் உள ஆரோக்கியமாகவும் இருக்கணும். அவன் நெருக்கீடு இல்லாமல் இருக்கணும். இப்போ நான் அப்படி தான் பிள்ளைகளை வச்சிருந்தான். ஏனென்றால் அவர்களுக்கு படிக்காட்டும் பரவாயில்லை, உள ஆரோக்கியமாக இருக்கணும். ஒரு நல்ல பிரஜையாக இந்த சமூகத்துக்கு நாங்கள் பிள்ளைகளை கொடுக்க வேணும் என்றால் பிள்ளை உள ஆரோக்கியத்தோடு இருக்கணும். ஸோ அந்த வகையில் பிள்ளைகளுக்கு வாசிக்கிறதுக்கு நேரத்தை கொடுப்போம். என்னோட மூன்று பிள்ளைகளும் வாசிக்கணும், வாசித்து போட்டு எங்களோட கருத்து பரிமாறினோம். அப்போ தனியாக நாங்கள் சமூகத்தை குறை சொல்லி கொண்டிருக்காமல் நாங்களும் சில பங்களிப்புகளை செய்ய வேணும். பிள்ளைகளோட படிக்கிறதுக்கு அல்ல பிள்ளைகளோட கதைக்க வேணும். அப்படி இல்லை கன்னடத்தில் கதைக்கிற இல்லை பிள்ளைகள், ஏன்னா அவருக்கு நேரம் இல்லை. இப்போ பிள்ளையோட பெற்றார் கதைச்சாதான் பிள்ளை எங்கே நிற்கிறான்னு தெரியும். ரொம்ப போத வஸ்து பாவிக்கிறான் என்றால் பிள்ளையோட பெற்றார் கதைச்சா தெரியும் பிள்ளை எங்கே நிற்கிறான். அந்த வகையில் உங்களோட நியாயமான ஒரு கூற்று, பெற்றோர் வந்து பிள்ளைகளை கவனிக்க வேணும், பிள்ளைகளை வாசிக்க வேணும்ன்றது ஒரு நல்ல ஒரு கருத்து. நாங்கள் தொடர்ந்து உரையாடுவோம்.
நிச்சயமாக சார். திரும்ப நான் உங்கள்கிட்ட உங்களுடைய அந்த துறை தொடர்பாகவே நான் வாரன். தொழில்துறை வந்து அரசு துறைக்குள் இருக்கிறீங்க, எழுத்துத்துறையின் பால் ஒரு விருப்பத்தின் காரணமாக அல்லது போனால் குடும்பத்தில் எல்லாருமே எழுத்துத்துறையில் இருக்கிறீங்கன்னா அப்ப சரி அவருக்கு நானும் ஒருக்கா போயிட்டு பார்ப்போம்னு சொல்லி இந்த எழுத்துத்துறைகளை வந்திருக்கிறீங்க. அவர் இருக்கையில் உங்களோட இந்த முதலாவது நீங்க எழுதின முதல் எப்பவுமே நாங்கள் ஆரம்பிக்கிறது முதலாவது ஒரு விடயம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். நீங்க எழுதின முதலாவது கவிதையோ அல்லது சிறுகதையோ உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா இப்ப வரைக்கும்?
ஓ, அது நான் நினைக்கிறேன், நான் நாலாம் அல்லது ஐந்தாம் வகுப்பு படிக்கக்குள்ள அம்மாவுக்கு ஒரு பூனைக்குட்டி கவிதை என்று சும்மா சொன்னேன். இப்போ அம்மா சொன்னால் இது எழுதுன்னு சொல்லி, அப்போ அதை எழுதி வச்சிருக்க எங்களோட சித்தப்பா, அவர் ஒரு எழுத்தாளன், செல்லப்பா நடராஜாண்டு. அவர் அப்போ தினகரனில் வேலை செய்து கொண்டிருந்தவர். அவர் அதை கொண்டு வான்னு சொல்லி அதை கொண்டு சிறுவர் மஞ்சரியில் போட்டார். இப்போ அதுக்கு பிறகு பேருந்து அப்படி இதண்டு போட்டு பேருந்து நான் முதலாம் சிறுகதை சுடர் ச சஞ்சிகைகள் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட எழுபத்தி அஞ்சாம் ஆண்டுன்னு நினைக்கிறேன். அதுதான் முதல் சிறுகதை சுடரில் வந்தது. பின்ன அதுக்கு பிறகு மல்லிகை, ஈழநாடு, வீரகேசரி, தீபம், இந்தியாவில் தீபம், கணையாளி இதெல்லாம் எழுதி கொண்டு வந்தேன். கூட எழுதினது சிரித்திரன், மல்லிகை, வீரகேசரியில். பெண் தான் சொன்னேனே, அரச உத்தியோகத்துக்கு வந்த கையோட திருமணம். அப்போ எழுதுறதுக்கு வாசிக்கிறதுக்கு நேரம் இல்லை. இப்போ யோசித்தால் அது ஒரு முப்பது வருஷ காலம் ஒரு இருட்டு குகைக்கு இருந்த மாதிரி. இப்போ ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு திரும்ப ஒரு உற்சாகம் தொற்றி கொண்டது, எழுதுவோம், வாசிப்போம், இலக்கிய செயற்பாட்டில் ஈடுபடுவோம்னு சொல்லி. அதில் என்ன ஒரு கருத்தை சொல்லுவோம், அனைவரும் கேட்குறது இப்போ ரிட்டையர்மெண்ட் பண்ண ரிட்டையர்மெண்ட்டு அப்புறம் என்ன செய்கிற? ஃபைனான்ஸ் கம்பெனியில் என்ன இன்சூரன்ஸ் கம்பெனியில் இருக்குது, வேலை இருக்குது. நான் சொல்கிறது என்ன, ரிட்டையர்மெண்ட்டை தாரதே நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க லைஃப்பை. உங்களுக்கு கொஞ்சம் காசு தாரம், நீங்கள் அதை வச்சு உங்களுக்கு விருப்பமானதை செய்யுங்க. அதுக்கு இப்போ ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் உழைப்பு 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 உழைப்புன்றால் நீங்கள் வாழ்க்கையை எப்போ அனுபவிக்க புரியும்? உங்களுக்கு விருப்பமானதை எப்போ செய்ய போறீர்கள்? உங்களை விரும்ப வாசிக்கணும், உங்களை விரும்பின இடங்களுக்கு போக வேணும், உங்களை விருப்பமான எழுத வேணும். காசு ஒன்று தான் வாழ்க்கை இல்லையே. வாழ்க்கையிலே சந்தோஷப்படுத்த விஷயங்கள் கணக்கே இருக்குல்ல.
தொடர்ந்து உரையாடுவோம் நாங்கள்.
நிச்சயமாக சார். இப்ப நீங்க இந்த சொன்ன கூற்றுல இருந்தா எனக்கு இன்னும் ஒரு விடயமும் ஞாபகம் வருது. உங்களுடைய ஓய்வு நிலைக்கு பின்னர் தான் நீங்க மீண்டும் திரும்ப ஒருக்கா இந்த எழுத்துத்துறையின் பால் வந்து கவனம் செலுத்தியிருக்கிறீர்கள், எழுதி கொண்டிருக்கிறீர்கள் தொடர்ச்சியாக. அஹ் அப்ப அந்த ஒரு அனுபவம் தொடர்பாக ஒரு சிறிய ஒரு அனுபவம் சொல்லுங்க எங்களுக்கு.
இப்போ எழுத்துத்துறைக்குள்ள ரிட்டையர்மெண்ட் பிறகு எழுத்துத்துறைக்கு வரைக்குள்ள அந்த காலத்தோட கொரோனா வந்தது. இப்போ கொரோனா வரைக்குள்ள அதில் DANTV நினைவு கூற வேணும். அப்போ நாங்கள் எல்லாரும் வீட்டுக்குள்ளே இருந்தோம். அப்போ இந்த இடத்துல சனங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு செய்ய வேண்டிய ஒரு தேவை இருந்தது. இப்போ சனங்களுக்கும் ஒரு என்டர்டைன்மெண்ட் தேவை, ஆனால் அவைன்ற வா ஒரு நம்பிக்கை கொடுக்கணும், ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணுன்ற ஒரு தேவையும் இருந்தது. ஸோ அந்த வகையில் இப்போ எல்லாரும் அப்போ ஒரு வீட்டு தோட்டம் செய்ய வழிக்கிட்டோம். அப்போ நான் படித்தது குண்டசாலை விவசாய கல்லூரியில் விவசாய டிப்ளோமா. இப்போ நான் பார்த்தேன், சனங்களுக்கு நாங்கள் நாங்கள் படித்த கல்வியை தோட்டங்களை எப்படி செய்கிறது, வீட்டு தோட்டங்களை என்ன மாதிரி செய்கிறது, அதை பற்றி கொடுப்போம்னு சொல்லி போட்டு அது ஒரு புனைவு கூடாக கட்டுரை வடிவில் எழுதினால் அதை சனங்கள் பெருசாக வாசிக்க மாட்டோம். இப்போ நான் ஒரு நகைச்சுவை புனைவு, ஒரு நகைச்சுவை மூன்று பாத்திரங்கள் அதில் வருவினம். ஒன்று நளின செல்லையர் ஒன்று, பர்வதம் மாமி ஒன்று, விதானையார். அப்போ விதானையார் வீட்டு முட்டை மண்ட பேரில் சின்ன வீரகேசரியிலையும் உதயநிலையும் எழுதி கொண்டு வந்தேன். அதுக்கு நிறைய வரவேற்பு இருந்து என்னென்னு சொல்லி சொன்னால், ஒரு விஷயத்தை புனைவு கூடாக நகைச்சுவையாக சொல்கிறேன்னு சொல்லி. ஸோ அந்த வகையில் இன்னொரு DANTV அப்போ தனுப்பிரியா தான் ஃபோன் பண்ணி ஒரு எங்களுக்கு ஒரு நிகழ்ச்சி செய்தாங்க உண்டு. இப்போ நான் வந்து போகிறதெல்லாம் எனக்கு பிரச்சனை, நீங்கள் உங்களுடைய ஆள் அனுப்பினா நான் வீட்டை போய் செய்கிறேன்ட்டு. தொடர்ந்து மூன்று மாதங்கள் செய்திருப்போம்னு நினைக்கிறேன். என் வாழ்க்கை அனுபவங்கள், எழுத்துறை அனுபவங்கள், வேலை அனுபவங்கள், வாசித்த புத்தகங்கள், இதை பற்றியெல்லாம் தொடர்ந்து ஒரு மூன்று மாதம் செய்து கொண்டு வந்தோம். இப்போ தொடர்ந்தும் DANTV கேட்டுக்கொண்டு வந்தால் நான் தான் நிப்பாட்டினேன். ஏனென்றால் தொடர்ந்து கொடுக்க சனங்களுக்கு அலப்படிச்சுப்போம், ஒரு பிரேக் எடுத்து செய்வோம் வந்து திருப்பி உங்களோட இணைஞ்சிருக்கிறேன். நன்றி உங்களுக்கு.
சந்தோஷம் சார். நாங்களுமே கலைஞர்களை ஊக்குவிக்கிறதுக்கான அத்தனை முயற்சிகளையுமே எடுத்துக்கொண்டிருக்கிறோம். நாங்களும் தொடர்ச்சியாக வந்து உரையாடலாம். அதற்கு முன்னராக வந்து இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியிலையுமே பல விடயங்களை எங்களுடன் கலந்து ஆலோசித்திருந்தீர்கள். அதற்கும் நன்றிகள் சார். நன்றி. நல்லது நேயர்களே, மற்றும் ஒரு இதனுடைய இந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக அடுத்த வாரமும் தொடரும் என்பதையும் கூறிக்கொண்டு இந்த நாள் இந்த நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோகிணி அருந்தவச்செல்வம். நன்றி நேயர்களே.